Chuchu T V கதை நேரம்.
தோட்டத்துல படர்ந்து சுத்துற பட்டாம்பூச்சிகளை சூச்சுக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும், மஞ்சள் நிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும், கருப்பு நிறமும் அவளுக்கு பிடிக்கும், நீல நிறமும் அவளுக்கு பிடிக்கும், இளஞ்சிவப்பும் பிடிக்கும், பச்சை நிறமும் பிடிக்கும். கலந்த வண்ணங்கள்ல இருக்கிற பட்டாம்பூச்சிகள் கூட அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். வரிகள் இருக்கிற பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும். அதோட உடம்புல புள்ளிகள் நிறைஞ்ச பட்டாம்பூச்சியும் அவளுக்கு பிடிக்கும்.
வணக்கம் பட்டாம்பூச்சிகளா, நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூச்சு அந்த பட்டாம்பூச்சிகளை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சா. அதுங்களை பிடிக்கிறதுக்கும் அதுங்களை தொட்டு பாக்குறதுக்கும்.
எனக்கு உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து விளையாடணும். நீங்க என் கூட சேர்ந்து விளையாடுவீங்களா? நீங்க எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க எல்லாருமே என் பக்கத்துல வரணும், நான் உங்களை தொட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
பட்டாம்பூச்சிகள் எல்லாம் சூச்சு தலைக்கு மேல சுத்தி சுத்தி வந்துச்சுங்க. ஆனா சூச்சுக்கு நெருக்கமா எந்த பட்டாம்பூச்சியும் வரல. அதனால அதுங்கள தொலைவுல இருந்து பார்க்கலான்னு சூச்சு முடிவு பண்ணா.
நீங்க எல்லாரும் வெக்கப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது பட்டாம்பூச்சிகளா. அதனால நான் உங்களை தொலைவுல இருந்தே பாக்குறேன்.
ஒவ்வொரு நாள் காலையிலயும் தோட்டத்துல இருக்கிற பெஞ்ச்ல வந்து சூச்சு உக்காந்து அழகா படர்ந்து ஆடுற பட்டாம்பூச்சிகளை பார்த்து ரசிப்பா. அதுங்களோட ரெக்கைகளை வச்சு அதுங்க செய்யற விஷயத்த பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போயிடுவா.
நீங்க நிறைய அற்புதமான விஷயங்களை செய்யறீங்க. என்ன ரொம்ப வியக்க வைக்கிறீங்க.
ஒரு நாள் காலையில சூச்சு பட்டாம்பூச்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பயங்கரமான விஷயம் நடந்தது. ஒரு அழகான மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி சிலந்தி வலையில மாட்டிக்கிச்சு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அந்த பட்டாம்பூச்சி ரொம்ப கடினமா முயற்சி பண்ணுச்சு. அதால எதுவும் செய்ய முடியலேங்கிறத சூச்சு கவனிச்சா. சூச்சு அந்த பட்டாம்பூச்சி கிட்ட ஓடி போனா.
அட கடவுளே, இந்த குட்டி ரொம்ப பாவம். நீ சிலந்தியோட வலையில மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிக்கிறல்ல.
சூச்சு அந்த பட்டாம்பூச்சியோட ரெக்கைகளை மென்மையா பிடிச்சு அதுக்கு வலிக்காம அத சிலந்தி வலையில இருந்து எடுத்து விட்டா. மத்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் இத கவனிச்சுதுங்க. சூச்சு எடுத்த பட்டாம்பூச்சிய ஒரு பூவுல வச்சா. சீக்கிரமே அந்த சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி தன்னோட ரெக்கைகளை வச்சு பறக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அற்புதம்! நீ குணமாயிட்ட பட்டாம்பூச்சி. இப்ப நீ உன் நண்பர்களோட போகலாம். அவங்க கூடவே தோட்டம் முழுக்க சுத்தி விளையாடலாம். ஜாக்கிரதையா இரு. மறுபடியும் அந்த சிலந்தி வலையில மாட்டிக்காம கவனமா இரு.
அடுத்த நாள் காலையில சூச்சு தோட்டத்துக்கு போய் நின்னு அவளோட கண்களை மூடிக்கிட்டா.
இன்னைக்கு நான் என்னோட கண்களை மூடி நிக்க போறேன். மொத்த பட்டாம்பூச்சிகளும் என் பக்கத்துல வந்து போகணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆம்.
அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு மாயாஜாலமான விஷயம் நடந்தது. எல்லா பட்டாம்பூச்சிகளுக்கும் சூச்சுவ ரொம்ப பிடிச்சதுனால அதுங்க சூச்சுவ சூழ்ந்ததுங்க. சில பட்டாம்பூச்சிகள் அவளுடைய தோல்லையும் அவளுடைய கைகள்லயும் போய் உக்காந்ததுங்க. அப்புறம் சூச்சு தன்னோட கண்களை திறந்தா. தனக்கு பிடிச்ச பட்டாம்பூச்சிகள் அவளை பார்த்து சிரிக்கிறதையும் அவ கவனிச்சா. மத்த பட்டாம்பூச்சிகள் கூட அவ கிட்ட வந்ததுங்க. தன்னோட நண்பனுக்கு உதவி செஞ்சதுனால அந்த பட்டாம்பூச்சிகள் சூச்சுவுக்கு நன்றி சொல்லுச்சுங்க. இதனால சூச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
என்னோட கனவு நிஜமாயிடுச்சு. எல்லா பட்டாம்பூச்சிகளும் என் பக்கத்துல வந்துடுச்சு.
தோட்டத்துல பட்டாம்பூச்சிகளோட விளையாடுறதுனால சூச்சுவுக்கு நேரம் ரொம்ப நல்லாவே போச்சு. சூச்சு போய் உதவி செஞ்ச அந்த சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி சூச்சுவோட காதுக்கு பக்கத்துல போய் அதோட பேரை சொல்லுச்சு.
அட, உன்னோட பேரு பட்டா? உன் பேரு ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க எப்போவாவது தோட்டத்துல விளையாடும் போது ஏதாவது ஒரு சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சிய பாத்தீங்கன்னா அதோட பேரு பட்டான்னு கேளுங்க. ஒருவேளை அதுவா இருந்தா அதுதான் சூச்சி உதவி செஞ்ச சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சின்னு தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு அழகான பிரகாசமான நாள். சூச்சு கார்டன்ல விளையாடிட்டு இருந்தா. அந்த இடத்துல அவ ஒரு அழகான பூனைக்குட்டிய பார்த்தா. அந்த பூனைக்குட்டி ஒரு பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தது.
அத பார்த்த சூச்சு தான் கிட்ட இருந்த சிகப்பு பாலையும் அது கிட்ட விளையாட கொடுத்தா.
ஹலோ பூனைக்குட்டி, உனக்கு இந்த பாலை வச்சு விளையாட ஆசையா இருக்கா? இது வச்சு விளையாட ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த பூனைக்குட்டி ஆச்சரியத்தோட பார்த்துச்சு. அந்த பாலை வச்சு அந்த பூனைக்குட்டி சந்தோஷமா விளையாடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பால் உருண்டுகிட்டே போய் முள் செடிக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. யாருமே அதை வெளியே எடுத்து போடல.
அடடா, பால் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம அந்த பாலை வச்சு விளையாடி ரொம்ப ஜாலியா இருந்தோம்.
அந்த நேரத்துலதான் சாச்சா அங்க வந்தான். அவன் கையில ஒரு அழகான மஞ்சள் பாலை வச்சிருந்தான்.
இந்த பூனைக்குட்டி, இந்த பாலை வச்சு நீ விளையாடு.
சாச்சா தாங்கிட்ட இருந்த பாலை பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து பகிர்ந்தான். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சாச்சா கொடுத்த பாலும் உருண்டு போய் சேத்து குட்டையில மாட்டிக்கிச்சு.
ஓ ஓ.
அப்புறம் சூச்சு போய் இன்னொரு பால் எடுத்துட்டு வந்தா. அது நீல கலர்ல அழகா இருந்தது. சூச்சு அந்த பால பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து விளையாட சொன்னா.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.
பூனைக்குட்டி அந்த நீல கலர் பாலை வச்சு விளையாடும் போது ஒரு அழகான பப்பி அந்த கார்டனுக்கு ஓடி வந்தது. அந்த பப்பி ப்ளூ பால பார்த்துச்சு. இத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பப்பி பால வாயில கவ்விக்கிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சு. இதனால அந்த பூனைக்குட்டி ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்பதான் சீக்கா கார்டனுக்கு வந்தான். அவன் கையில ஒரு அழகான வெள்ளை கலர் பால வச்சிருந்தான்.
கிட்டி, இந்த இன்னொரு பால் இருக்கு, இத வச்சு நீ விளையாடு.
சீக்கா கொடுத்த பாலால பூனைக்குட்டி மறுபடியும் சந்தோஷமாயிடுச்சு. அதே நேரத்துல ஒரு முரட்டு பூனை கார்டனுக்குள்ள வரத அதை பார்த்தது. அந்த வெள்ளை பாலை எடுத்துக்கிட்டு அந்த முரட்டு பூனை போயிடுச்சு. மறுபடியும் அந்த பூனைக்குட்டி சோகமாயிடுச்சு.
அந்த நேரத்துல பப்பி அங்க வந்தது எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அது எடுத்துட்டு போன பால திரும்ப கொடுத்துடுச்சு.
பாருங்களேன், இந்த பப்பி அதோட பால பகிர்ந்துக்குது. இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா விளையாடலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ண.
பப்பி அந்த பால திரும்ப கொடுத்து அதோட நல்ல குணத்தை காட்டினதுனால சிக்கு ஒரு கிரீன் பால பப்பிக்கு பரிசா கொடுத்தா. சூச்சு, சாச்சா, சீக்கா, சீக்கு, அப்புறம் பூனைக்குட்டி, இவங்க எல்லாரும் அந்த பப்பிய விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சாங்க. பகிர்ந்துக்கிற குணம் நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும்.
மொத்தமா எனக்கு நாலு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வேணும். ஓ, என் தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
அவனுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க.